மழைக்காலம் வந்துவிட்டாலே போதும் காய்ச்சல், தலைவலி என மருத்துவமனைகளில் கூட்டம் அலைமோதுகிறது. சமீப ஆண்டுகளாக சிக்கன் குன்யா, பன்றிக் காய்ச்சல், டெங்கு என விதவிதமான பெயர்களில் காய்ச்சி எடுக்கிறது காய்ச்சல். இத்தனை மருத்துவ வசதிகள் இருக்கும் நவீன யுகத்தில் கூட காய்ச்சலைக் கண்டு நடுநடுங்கி நிற்கிறோம். ஆனால் எந்த வசதிகளும் இல்லாத அந்த காலத்தில் இந்த கொடும் காய்ச்சலை எப்படி விரட்டினார்கள் முன்னோர் என்ற கேள்விக்கான பதிலாக நிற்கின்றன மூலிகைகள். டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கசாயம்தான் சரியான மருந்து என ஆங்கில மருத்துவர்களும் அரசாங்கமும் சேர்ந்தே அறிவித்து இருப்பதிலிருந்து நம் முன்னோரின் அறிவு நுட்பத்தை அறிந்து கொள்ளலாம். இந்த மழைக்காலத்தில் ஏற்படும் சுரங்களை விரட்டுவதில் முதன்மையானது விஷ்ணுகிராந்தி என்ற மூலிகை. நடைபாதை, வயல், வரப்பு உள்பட ஈரப்பதமுள்ள இடங்களில் கொடியாகப் படர்ந்து கிடக்கும் சின்னஞ்சிறிய செடியான விஷ்ணு கிராந்திக்குள் இருக்கும் மருத்துவ குணங்கள் மலையளவு. விஷ்ணுகிராந்தியில் வெள்ளைப்பூ மற்றும் ஊதாப்பூ என்ற இரண்டு வகைகள் இருக்கின்றன. பெரும்பாலும் இரண்டின் மருத்துவக் குணங்களும் ஒன்றுதான். திறந்திட்ட விஷ்ணு கரந்த தனை கொணர்ந்து செப்பமாய் மண்டலந்தான் பாலிலரைத்துண்ணு மறந்திட்ட நினைவெல்லாம் மருவியுண்ணும் மாசற்ற எலும்புக்குள் சுரம்தான் போகும் கரந்திட்ட தேகமது கருத்து மின்னும் கண்ணொளிதான் யோசனை தூரந்தான் காணும் பிறந்திட்ட சுவாசமெல்லாம் இறுகி ஏறும் ஏற்றமாம் சுழிமுனையும் திறந்து போமே என்கிறார் சித்தர் போகர். விஷ்ணுகிராந்தியை வேரோடு பறித்து தினமும் பாக்கு அளவு எடுத்து பசும்பால் அல்லது ஆட்டுப்பாலில் அரைத்து உண்டால் மறந்து போன நினைவுகள் திரும்பும். அஸ்தி சுரம் எனும் எலும்பைத் தாக்கும் கொடுமையான சுரம் போகும். இளைத்த தேகம் தேறும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். கண்பார்வை சீராகும். சுவாசம் சீராகும் என்பதுதான் இந்த பாடலின் சுருக்கமான பொருள். காய்ச்சல் காணாமல் போகும். அந்தக் காலத்தில் கொடும் காய்ச்சலை குணப்படுத்த விஷ்ணுகிராந்தி செடிகளையே அதிகம் பயன்படுத்தினார்கள் என்கின்றன சித்த மருத்துவ நூல்கள். மனிதனைத் தாக்கும் காய்ச்சல் அறுபத்தி நான்கு வகையானவை எனக் குறிப்பிடும் சித்தர்கள் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று நாடிகள்தான் காய்ச்சலுக்கு அடிப்படையானவை என்கிறார்கள். குறிப்பாக விஷக்காய்ச்சல் என ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். தற்போது உலவும் பன்றிக்காய்ச்சலுக்கு விஷ்ணுகிராந்தி இலையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். விஷ்ணுகிராந்தி, நிலவேம்பு, பற்பாடகம், சீந்தில் கொடி, ஆடாதொடை ஆகிய மூலிகைகளை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து இரண்டு லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி மிளகு, கிராம்புத்தூள் கலந்து வயிறு காலியாக இருக்கும்போது மூன்று வேளை குடித்தால் ஐந்து நாட்களில் காய்ச்சல் சரியாகும். பெரியவர்கள் நூற்று ஐம்பது மில்லியும் குழந்தைகள் எழுபத்தைந்து மில்லியும் குடிக்கலாம். பக்கவிளைவு எதுவும் கிடையாது என்கிறது சித்த மருத்துவம்.
விஷக்காய்ச்சலை விரட்டும் விஷ்ணுகிராந்தி கஷாயம். கபவாச்சுரம் என்ற வகையைச் சேர்ந்த டெங்கு காய்ச்சலுக்கு ஆரம்ப நிலையில் நிலவேம்பு கசாயம் சிறந்தது. டெங்கு காய்ச்சலுக்கான வைரஸை அழிக்கும் தன்மை நிலவேம்புக்கு உண்டு. அதே நேரம் டெங்கு முழுமையாக தாக்கும் போது விஷ்ணுகிராந்தி கஷாயத்தை பரிந்துரைக்கிறார்கள் சித்த மருத்துவர்கள். இந்த கஷாயத்தை வீடுகளிலேயே தயாரித்துக் கொள்ளலாம். விஷ்ணுகிராந்தி வேர் ஆறு, கீழாநெல்லி வேர் ஆறு, ஆடாதொடை இலை எட்டு ஆகிய மூலிகைகளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சுக்கு, மிளகு, திப்பிலி, நறுக்கு மூலம், சித்தரத்தை, தானிப்பச்சரிசி, கோஷ்டம், அதிமதுரம், அக்கரா பரங்கிப்பட்டை, கோரைக்கிழங்கு, பற்பாடகம், சீந்தில் கொடி, நிலவேம்பு, பேய்க்குடல் ஆகியவற்றை தலா ஆறு கிராம், காய்ந்த முந்திரி பதினைந்து கிராம் ஆகியவற்றை ஒன்றாகச் சேர்த்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் நாட்டு மருந்துக் கடைகளில் கிடைக்கின்றன. இந்த பொடியை ஏற்கனவே நறுக்கி வைத்துள்ள மூலிகைகளுடன் சேர்த்து நான்கு லிட்டர் தண்ணீர் கலந்து இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு இதை ஒரு லிட்டராகச் சுண்டும் வரை காய்ச்சி வடிகட்டி தேவைக்கு ஏற்ப பனங்கற்கண்டு அல்லது பனைவெல்லம் சேர்த்துக் குடிக்கலாம். இந்த கஷாயத்தை பெரியவர்களுக்கு நூறு மில்லி, சிறியவர்களுக்கு ஐம்பது அல்லது இருபத்தைந்து மில்லி, குழந்தைகளுக்கு ஐந்து மில்லி கொடுக்கலாம். தினமும் மூன்று வேளை எனத் தொடர்ந்து மூன்று நாட்கள் கொடுத்து வந்தால் டெங்கு மட்டுமல்ல, விடாத காய்ச்சலும் விலகி ஓடும் என்கிறார்கள் தென்னிந்திய சித்த மருத்துவ சங்கத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள்.